டிவி எதுக்கு ஓடுது, ஃபோன் எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஒன்று டிவியை அமர்த்திட்டு ஃபோன் பார்க்கணும், இல்லை ரெண்டுமே அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. கரண்ட்டுக்கு பிடிச்ச கேடா, எதுலையாவது ஒன்றில் தானே பார்க்கணும்.
அதுல விளம்பரம் போடும்போது இதுல பார்ப்பேன், இதுல விளம்பரம் போடும்போது அதுல பார்ப்பேன்.
ஏன் இதெல்லாம் ஓவரா தெரியல மாப்பிள்ள? அல்ல வின்ன.
அதுல பாத்துக்கிட்டு இருந்தேன், அதுல விளம்பரம் போடும்போது இதை ஆன் பண்ணேன்.
அதுக்குள்ளே இதுக்குள்ளே சீரியலை நம்ம நைட்டுக்கு பார்க்க போகிற சீரியலை மத்தியானமே எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஏய், இது உங்க ஊர்ல சீரியலா?
அதில் ஒன்றுமே தெரியல, மொத்தம் கண்ணுக்கு தெரியல.
இது சீரியலா? இது எந்த காலத்துல இன்ஸ்டாகிராம்ல உனக்கு சீரியல் போட்டாங்க தெரியாம தான் கேட்டேன்.
சரி சரி, ரெண்டும் ஒன்றுதே. அதில் தொடர் நாடகம் பழுப்போம், இதில் தொடர்றதுக்காக பார்க்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்தடுத்து என்ன தொடரும் அப்படின்னு.
பரவாயில்ல.
வீட்டில் இங்கே பாருங்க உறவுகளே, மழை வேற அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்குது வெளியில. தெரியுதா உங்களுக்கு தண்ணி?
சரி, இப்படி என்னை காமிச்சியே, நான் கருகருன்னு தெரியறேனான்னு தெரியல.
இல்லடி தங்கம், உனக்கு என்னடி? ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா. இப்போ நான் கத்துறதுல பக்கத்தில் யாரெல்லாம் இருந்து ஓடுனாங்களோ தெரியல.
ஆமா ஆமா, அவங்க எல்லாரும் ஓடி இருப்பாங்க நேரம்.
கண்டிப்பா நாங்களும் வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோங்க. ரெண்டு ஷார்ட்ஸ் எடுத்துடலாம், லைட்டாக மழை விட்டுச்சுன்னா இந்த சீட்டு சவுண்டு கேட்காதேன்னு பார்த்தோம். சரி மைக்கை மாட்டிட்டு எடுத்து பார்க்கலாமேன்னு எடுத்து பார்க்குறோம், அப்பவும் சீட்டு சவுண்டு கேட்குது. என்ன மைக்குன்னே தெரியல. இவர் வாங்குற மைக்கும் சரியில்லை, இவர் வாங்கின ஒய்ஃபும் சரியில்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ரெண்டாவது கரெக்ட். ஃபர்ஸ்ட் சொன்னது கொஞ்சம் யோசிக்கணும், ஆனா ரெண்டாவது கரெக்ட்.
கரெக்ட். என்ன வேணா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல பாத்துக்கங்க வேணா.
நான் வாங்கின ஒய்ஃப் சரியில்லை, அப்படி இருந்தா தான் பரவாயில்ல. அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒருத்தர் சொல்லி வச்சாரு.
என்னன்னு?
என்னன்னா, ஒய்ஃபும் மொபைலும் ஒண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணிருந்தா நல்ல மாடலா பார்த்து வாங்கியிருக்கலாம்.
நாங்களும் இதே ஆப்ஷனை சொல்லலாம்ப்பா. திருப்பி கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா நல்ல மாடலா வாங்கியிருக்கலாம். ஆமா, நீங்க எத்தனை மாடல் வாங்கினாலும் அந்த பழைய நோக்கியா செட்டுக்கு இருக்கிற மவுஸ் எதுக்குமே இருக்காது. எத்தனை வட்டம் கீழே போட்டு விழுந்தாலும் அது உடையாது.
அது அப்ப கூட நீங்க நல்ல ஒரு பழைய நோக்கியா செட்டுன்றத ஒத்துக்கிட்டா சரி போங்க.
அப்படி நாங்க சொல்லல, இருந்தாலும் சொல்றேன், பழசுக்குதே என்னைக்குமே மவுசு.
ஆமா ஆமா ஆமா,
ஆமா ஆமா, ரைட்டு தே ரைட்டு தே.
ரைட்டு தான்.
ம்.
என்ன எவ்வளவு நேரம் தான் என்னை மட்டுமே காமிக்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியா தெரியாம தான் கேக்குறேன்.
இந்த டிவி காமிக்கிறேன், நான் வரல பிறகு. ஏன்னா நான் அப்படி இப்படி இருக்கிறேன், அதனால எப்படி வரமாட்டேன்.
அப்படி இப்படின்னா புரியல.
அப்படி இப்படியே இருக்கிறேன், அதனால எப்படி வீடியோக்குள்ள
அப்படி எப்படின்னா வெறும் நைட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க, தலை சீவலை கொண்டைய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால வரலைங்கிறாங்க.
இல்லைனாலும் அந்த ஆக்கில் நான் டெய்லி மாடல் மாடல் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன். நாங்க என்னமோ இன்னைக்கு ஒரு மூட் அவுட்டு, அதனால நான் வரல. எங்க முத்து, நீங்க இப்படி மூட் அவுட்டாவே இருக்கக்கூடாது, நல்லா கலகலன்னு பேசுங்க.
அந்த மாதிரி கலகலனா
நல்லா பேசுடினா என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
என்னம்மா பேச சொல்றேன் என்னைய?
இப்ப எனக்கெல்லாம் ஃபோன் ஆன் பண்ணிக்கிட்டு நான் பேசுனா அப்படித்தான் நான் என்ன பேசுறதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேனா?
இப்ப இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
அப்படி நல்லா பேசுங்க.
அப்புறம் அப்படித்தாங்க இந்த சாந்தா அப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன, நம்ம வாய் திறக்காம உட்கார்ந்து இருந்தோம்னாக்கு வாயே திறக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா கடகடன்னு பேசணும்னாக்கு வாய் என்ன இப்படி கொல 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 கொலன்னு பேசிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் வாயை மூடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பொண்டாட்டிகளே இப்படித்தாங்க உண்மையிலே சொல்ல போனாக்க.
நீங்க செய்யற வேலைகளை கரெக்டா செஞ்சா நாங்க எங்க குறை சொல்ல போறோம்?
ஏமா செய்யற வேலை எல்லாத்துக்குமே தான் நீங்க குறை சொல்றீங்க.
ஏங்க இப்ப நீங்க செஞ்சது சரின்னு தோணுதா? இப்ப எப்படி போனை அமர்த்தி வச்சுட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி செய்யறது இல்லைங்க. இங்க பாருங்க, நான் இங்க உட்காந்து கிடந்தேன், எங்க முத்து அங்கே உட்காந்துருந்தாரு.
உனக்கு இப்ப நீ அங்க பக்கத்துல உட்காரலன்னு உனக்கு கவலை போல இருக்கு. நம்ம பக்கத்துல உட்காராம இந்த ஆளு டிவியை பாத்துக்கிட்டு தள்ளி உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு நினைச்சு இப்படி புகார் பெட்டியை எழுப்புறியா தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
இல்ல தங்கம், அப்படி சொல்லல. ஐயோ ஐயோ,
அப்ப நீ என்ன அர்த்தத்துக்கு அந்த வார்த்தையை சொன்ன? இங்க இருக்கு, நான் இங்க உட்கார்ந்திருக்கேன், அவர் அங்க உட்கார்ந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சரி இங்கனக்குள்ள செத்த நேரம் பேசிக்கிட்டு இருப்போமே அப்படின்னு. சரி சரி டிவியை பாக்குறாருன்னா அப்ப டிவியாவது பார்க்கணும்ல. டிவியை போட்டு விட்டு போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அப்புறம் எதுக்கு டிவின்னு சொல்லி கேட்டேன். அதான் எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பார்த்தா ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். எப்படி பேசி விட்டுருவோம்னு அதான் பேசிட்டேன். அப்புறம் எல்லாரும் என்ன மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டிங்களா?
முடிச்சாச்சு.
நாங்களும் முடிச்சிட்டோம். வேற ஏதாவது பேசி அப்படியே நான் நின்றுட்டா கொஞ்ச நேரம் சைலண்டாவே ஆயிருது. என்னங்கடி?
இல்ல பாபு, நீ மறைச்சு உன் முகத்தை மறைச்சுக்கிற, உன் முகத்தை பாக்கலனாவே எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு சாந்தா.
அப்படியாங்க? பாத்துட்டீங்களா?
சரி ஓகே, இவங்களுக்கு இப்படித்தான்.
பாத்துட்டீங்களா?
நம்ம வந்து நீ என்ன தெரியுமா, இன்னும் இவங்களுக்கு பயந்துகிட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா கூட பின்னாடி கேமரா இருக்கான்னு இப்படி பாத்துக்கிட்டே நம்ம எதுவும் பண்ணணுமா இருக்கு.
அப்படி ஒன்றும் நான் நீங்கள் உங்கள் குத்தத்தை எல்லாம் ஒன்றும் எடுத்து சொல்லலை. என்ன இருக்கு உங்கள்கிட்ட குத்தங்க?
என்ன குத்தம் இருக்கு தெரியாம தான் நானும் கேட்கிறேன். அப்படிலாம் குத்தம்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமாம் சரி எங்கிட்டு வாங்க. இந்த பாருங்க, வெறும் மழைங்க, ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி எந்திரிச்சிங்க, வீட்டுக்குள்ளே தண்ணி சுற்றி சீட்டு போட்டிருக்கோம். ஆனால் தண்ணி வீட்டுக்குள்ளே வருது, எங்கே இருந்ததே வருதுன்னு தெரியலை. ஷோ வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே. இந்த வீடியோவில் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு தெரியலையே. காலையில் காய்கறி வாங்க போனவர் வந்தாருமா 2 மணிக்கு.
2 மணிக்கா? மணி 3:30 தான் அது. நான் வந்து 1 மணி நேரம் தான் ஆச்சா?
ஆமாப்பா, 1 மணி நேரந்தே ஆச்சு.
கொடை எடுக்காம போயிட்டேங்க. கொடை எடுக்காம போனாக்க அங்கே போனாக்க நின்று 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 வர்றதுக்குள்ள இப்ப எவ்வளவு நேரம் ஆகி போச்சு. இவ ஒரு குழு அதிசயமா ஒரு குழு சேர்ந்திருக்காங்க. குழுவுல எல்லாரும் ஆளுக்கு 50 ரூபா போட்டு மொத்தம் 350 ரூபா இருக்கு. இந்த 350 ரூபாய் கொண்டு பேங்க்ல தான் போட்டு ஆகணும்னு பேங்க்ல கொண்டு போட சொல்லி அதுக்கு ஒரு நாள் மெனக்கெட்டு நான் போகணுமா இருக்குது. அந்த அந்த என்ன கேஷியர் வேணா ஏன் அந்த அடுத்த வாரம் சேர்த்து கொண்டு கூடாது, அந்த 350 ரூபாய் கொண்டுகிட்டு ஓடி அந்தியான அந்த ஆள் வேற திட்டுறாரு.
வாரம் வாரம் கரெக்டாக கட்டிவிடணும்.
ஆமா, அந்த 350 ரூபாய் கட்டிடலாட்டுக்கு வாங்க. அதுக்கு 100 போன் வேற உங்க செக்ரட்டரி அம்மா. அடைச்சோ அடைச்சோ இந்த 350 ரூபாய் தூக்கி ஓட அப்புறம் நீ என்னம்மா சுத்தி சுத்தி வர்ற?
அண்ணனை காட்டுங்க, அண்ணனை காட்டுங்கன்னு இல்லை, அந்த பக்கம் நல்லா இல்லை, அந்த பக்கம் நல்லா இல்லை.
ஆமா, இன்னைக்கு முத்துட்டு அண்ணனை தான் காட்டியிருக்கு. ஐயோ ஏவுவே.
போதும் போ.
இல்லைங்க, எனக்கு இப்படி சுத்தி சுத்தி வந்தது ஒரு ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம்னா, நான் பிராங்க் வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, கர்ப்பிணி.
ஆமா, பிரெக்னண்டா இருக்கு. எனக்கு அந்த நினப்பு தான் எனக்கும் வந்துச்சு.
ஆமா, இப்ப வெக்கப்பட்டீங்க, அந்த மாதிரி வெக்கப்படுங்க.
அந்த மாதிரி நீ மறுபடியும் நீ மாசமா இருக்கேன்னு சொல்லு, நான் வேணா வெக்கப்படுறேன். ஆமா ஆமா.
ரைட் ரைட்.
என்ன நீ வச்சுட்டு வச்சுட்டு போங்கிட்டு முதல்ல சுத்தி சுத்தி தந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியாம தான் கேக்குறேன்.
என்னங்க சொட்டை விழுந்துருச்சு?
நல்லா ஏதாச்சும் சொல்லிட போறேன், போயிடங்கிட்டு.
இல்லைங்க, நெசமா ஒரு பக்கம் கீழே குனிங்க. அட குனிங்க, உங்க சொட்டைய பாக்குறேன். சொட்டை இங்க பாருங்க.
போறியால அட்டி வாங்கிட போற சாந்தமே பொய்க்க விடுறேன்னு.
அதுக்குதான் நான் சொன்னேன், ஹெல்மெட் வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டும் போது நீங்க எடுக்கிறதே மாசத்துக்கு ஒரு டைம் 2 டைம் தான் வண்டி எடுக்கிறீங்க.
இது பாத்திரம் நான் வச்சு பாத்திரம் தூக்குறோம், பழசெல்லாம் தூக்குறோமா?
ஏய் பாத்திரத்தை உங்களை நான் தூக்க விடல.
ஏய் பழசெல்லாம் தூக்குறோமா?
ஆ,
அப்ப அந்த சூட்டுக்கு முடி நிறைய கொட்டிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்க நீ தலையை நல்லா மேலே கிளச்சி விடுங்க, அப்பத்தே நல்லா இருக்கும். அதே ஸ்டைலுன்னு நீ காமிக்கலாம் எல்லாருக்கும். ஆ, நல்லா கிளைங்க.
போதும் போதும்.
ஆ, பார்த்துக்கங்கங்க, இதே இனிமேல் ஹேர் ஸ்டைலை மாற்ற போகிறேன். நல்லா கிளச்சி விடுங்க. பார்த்தீங்களா, எம்மு என்
ஐயோ ஏன் சாந்தே என்ன இப்படி கேவலப்படுத்துற? தெரியாம தான் நான் கேக்குறேன்.
இல்லடி தாங்க கேவலம் மாதிரி. என் வீட்டுக்காரர் அடையாளம் வரைக்கணும்னா எம்மு மாதிரி மண்டை வரைச்சிக்கலாம். எம்மு பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஒரு இருக்கு, இந்த பக்கம் ஒரு கோடு போயிருக்கு, இந்த பக்கம். தங்கம் என்ன தங்கம்?
நீ தயவு செஞ்சு என்ன நக்கல் பண்ணி என்னை ஓட்ட கூட செஞ்சிரு. ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த தொங்கம்னு ஒண்ணு போடுற பத்தியா, அதை மட்டும் நிறுத்திடு, தயவு செஞ்சு நிறுத்திடு.
அடியே அடியே, உன் கையை பாருடி, எவ்வளோ ரோஸ் கலர்ல இருக்கு. கையை நீட்ரி நீட்ரி. இங்கே பாருங்க மர உறவுகளே, என் கையை பார்த்தீங்களா? நீட்ரி தங்கம் பாரு.
ஐயப்பா, கையை நீட்டு காலை நீட்டு
எல்லாரும் பாருங்க உறவுகளே, இதுக்கு பேர் கையா, இதுக்கு பேர் கையா, இது கருங்கை.
ரெண்டுக்கு பேரும் கையுதான். முடியலையா? எவ்வளவு நேரம் விட்டு போதும்.
சரி சரி, ரொம்ப போட்டு அறுக்க விரும்பல.
ஆமா
ம் சரி பாருங்க, சொல்லுங்க.
பாருங்க, ஓகே உறவுகளே பாருங்க, இது வந்து இதை விட கேவலமான வீடியோ நீங்க எதுவும் பார்த்துருக்க முடியாது.
என்னடி அப்ப டெலீட் பண்ணிடவா?
உடனே இல்ல இல்ல இப்ப என்னை மட்டுமே காமிச்சிருக்கீங்க, டெலீட் பண்ண வேண்டாம் விட்டு, பாவம் அவங்க பார்த்தே ஆகணும்னு இருந்தாக்கா அது அவங்க தலைவிதி யாராச்சும் மாத்த முடியுமா?
இல்லை, டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் பேசுவோம் வேணாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ விடு, விடு.
ஆ சரி, அப்போ ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, பாய்ங்க.
பாய்ங்க பாய்ங்க பாய்ங்க.